வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சில சிறப்பு செய்திகளுடன் சில ஆச்சரியமான விஷயங்கள் கூட இருக்கும். நான் ஸ்ரீரங்கம் கோயிலை பற்றி நிறைய படிச்சிருக்கிறேன். ஆனால் இப்போ படித்தது உங்களுக்கு. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில், அங்கே பிரசாதமாக குடிக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் சமைக்கப்படுவது முழுக்க முழுக்க மண் பானைகளில். இது காலங்காலமாக தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு வழக்கம். கோயில் பிரசாதமான வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், அன்னம், சாத்தமுது எல்லாம் கூண்கள் என அழைக்கப்படும். கோயிலுக்கென்றே வடிவமைத்து தயாரிக்கப்படும் மண்பானைகளிலிருந்து செய்யப்படுகிறது. ஒரு முறை உபயோகித்த மண்பானையை உடைத்து விடுவார்கள். ஒரு பானையை ஒரு முறை தான் பயன்படுத்துவார்கள். தீபாவளி கொண்டாடப்படும் ஒரே பெருமாள் கோயில் ஸ்ரீரங்கத்து பெருமாள். தீபாவளி அன்று இங்குள்ள பெருமாளுக்கு எண்ணெய் காப்பிட்டும் மஞ்சனம் கட்டுவர். அப்போது எண்ணெய் சீயக்காய் விநியோகம் செய்யப்படுகிறது என்கிறது எனக்கு ஆச்சரியமான ஒரு செய்தி. ஏன்னா மண்பானையில் சமைக்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம், அது ஒரு நாள் யூஸ் பண்ணிவிட்டு உடச்சிடுறதுங்கிறது இன்னொரு பெரிய ஆச்சரியம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.